வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் இரண்டில் உள்ள ஆசாரக்கோவை செயல் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எக்ஸாம், இந்து அறநிலையத்துறை எக்ஸாம், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்காக உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வினா விடைகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். கொஷின் நம்பர் ஒன், பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். பிறரிடம் நாம் இன்சொல், ஆப்ஷன் பி இன்சொல் பேசுவோம். செகண்ட் கொஷின், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்துக்கொள்வது டேஸ் ஆகும். பொறுத்துக்கொள்வது பார்த்தீங்கன்னாக்கா பொறை. தேர்ட் கொஷின், அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னாக்கா அறிவுடைமை, ஆப்ஷன் ஏ. ஃபோர்த் கொஷின், இவை கூட்டல் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவை எட்டும், அதாவது option B. Next fifth question, நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா நன்றி கூட்டல் அறிசல் அறிதல், அதாவது ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஷின், பொறை பொறை உடைமை என்பதை சேர்த்து அதாவது பிரித்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னாக்க பொறை கூட்டல் உடைமை, ஆப்ஷன் டி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின்ஸ் போகலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன லெசன் பார்த்தீங்கன்னாக்க கண்மணியே கண்ணுறங்கு. ஸோ அதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் போகலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஷின், பாஸ் பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க பாட்டு கூட்டல் இசைத்து, ஆப்ஷன் சி. செகண்ட் கொஷின், கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னாக்க கண் கூட்டல் உறங்கு, ஆப்ஷன் ஏ. தேர்ட் கொஷின், வாழை கூட்டல் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாழை இலை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, கை கூட்டல் அமர்த்தி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கையமர்த்தி, ஆப்ஷன் சி. ஃபிஃப்த்து கொஷின், உதித்த என்ற சொல்லுக்கு எதிர் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மறைந்த. ஸோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஷின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொகை சொற்களை விளக்குக. முத்தேன் என்பது கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். ஸோ இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தான். ஸோ எல்லாமே படிச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். இது படித்தாவே போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.